ஃப்ரெண்ட்ஸ், உங்கள்கிட்ட ஒரு 5 நிமிஷம் பேசிக்கிறேன். என்னென்னா, லைவ் போட்டுக்கிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து ஒரு குடும்பமாக அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சின்னு ஒரு குடும்பமாக இந்த லைவில் பாசமாக போட்டுக்கிட்டு இருக்கோம். எங்களுக்குன்னு சில உறவுகள் கிடச்சிருக்காங்க, நல்ல உறவுகளாக கிடச்சிருக்காங்க. குடும்பத்தில் ஒரு நல்ல பாசமான உறவுகள் கிடச்சிருக்காங்க. நாங்கள் வந்து எங்களுக்கு உள்ளவங்களை வச்சு ஏதோ லைவ் போட்டுக்கிட்டு இருக்கோம். நான் என்ன சொல்ல வரேன்னா, பேட் கமெண்ட்டு கொடுக்காதீங்க எங்கள் வீடியோவில், இது கிராமம் அப்படின்னு 1000 வாட்டி சொல்லி, என் வீடியோவில் இல்லைங்க, எந்த வீடியோலையும் நீங்கள் கொடுக்காதீங்கன்னு தான் நான் கேட்டுக்கிறேன். அப்புறம் பார்த்தா ஏன் இதில் என்ன உங்களுக்கு கிடைக்கிது? எதுவும் லட்சக்கணக்கில் யாரும் பணம் கொடுக்க போகிறாங்களா? அது கிடையாதுல்ல. ஒருத்தவங்கள மனசை கஷ்டப்படுத்தி செய்கிற செயல் வந்து என்றைக்குமே நல்லா இருக்காது. கடவுள் தண்டனை கொடுப்பான், புரியுதா? நம்ம நல்லது நினச்சோம்னா நம்மளுக்கு நல்லதே செய்வான். நம்ம கெடுதல் நினச்சோம்னா நம்மளுக்கே அதை வந்து முடிகிற மாதிரி இருக்கும். நான் எதுவும் சொல்லக்கூடாதுன்னு தான் ஷார்ட்ஸில் என்னால் சொல்ல முடியலை, அதனால தான் அந்த வீடியோ. என்னென்னா, பொம்பளை பிள்ளை பேரை வச்சுட்டு ஐடி வச்சுருக்கான் மீனான்னு. அவன் பேசுகிறது ஆம்பளை பிள்ளை தான் கடைசியாக. ஏண்டா நான் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் அம்மா அப்பா வந்து உன்னை நல்லா வளர்க்கலையாடா? நல்லா வளர்த்துருப்பாங்க, நீ தறிகட்டு நிற்கிற, புரியுதா? இந்த ஃபோனை வச்சுக்கிட்டு ஃபோனில் நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது. எவ்வளோ ஆராய்ச்சி பண்ணுறாங்க, எவ்வளோ பேரோ முன்னேறுறாங்க, இது செஞ்சு நான் முன்னேறி இருக்கேங்கிறாங்க, நான் கஷ்டப்பட்டேன், அந்த வீடியோலாம் பாருங்கடா. அதெல்லாம் பார்த்து உங்களை மாற்றிக்கிங்க, சரியா? பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் எங்கள் வீடியோவில் யாருமே இது நாள் வரையும் வர்றதில்ல. இந்த 2 நாளாக இது மாதிரி நடக்குது. நான் ஏன் சொல்கிறேன்னா, நாங்கள் வந்து ஜாலியாக இருக்கிறதுக்காண்டி இந்த லைவ் போடலடா, புரியுதா? ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன் 2 வருஷமாக. அதை முன்னுக்கு கொண்டு வரணும், டைம் ஏற மாட்டேங்குது வீடியோ, டைம் ஏற மாட்டேங்கிறதுக்கான தான் அந்த லைவ். அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் நல்ல பிள்ளைங்களாக இருந்தீங்கன்னா, ரோசங்கிறது கொஞ்சமாவது உப்பு போட்டு சோறும் தின்னீங்கன்னா, இந்த பேட் கமாண்டு கொடுக்குறவங்க ஏன் லைவில் வர வேண்டாம், சரியா? எனக்கு நேற்றுக்கு வந்த ஆத்திரம் தலைக்கு ஏறி உருட்டை யார் யார் யாருன்னு நேற்றுக்கு பிரகாஷ் கேட்குறான், யார்ரா நீ, யார் நீன்னு கேட்குறான். ஏய் நீ யார்ரா? அவன் என் பையன்டா, அவன் போடுற கமெண்டெல்லாம் பாரு, அம்மான்னு எவ்வளோ பாசமாக போட்டுக்கிட்டு இருக்கான்னு. நீ யார்ரா அவனை கேள்வி கேட்குறதுக்கு?
அப்படின்னு எனக்கு அப்படியே மலர்க்க வேற இல்லை. நேற்று எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு, சுகுணாவும் இல்லை, நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுற நிறைய பேர் இல்லை, முகமது ஓடியே போயிட்டு அப்படிங்கல. என் தங்கம் தான் கமெண்ட் போடாதீங்க போடாதீங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. அப்போ வந்து ஏன் இந்த மாதிரியெல்லாம் வீடியோ கெடுக்கிறதுல இவங்களுக்கு என்ன கிடைக்குதுன்னு எனக்கு தெரியலை. இந்த மாதிரி சில பேர் தெரிஞ்சு அந்த வீடியோவை க்ளோஸ் பண்ணுற அளவுக்கு வைப்பாங்க. நான் இவங்களுக்கெல்லாம் பயப்படுற ஆள் கிடையாது. எனக்கு வந்து என் பிள்ளைங்க, என்னையும் சேர்ந்தவங்க, இவங்க சப்போர்ட்டு, லைவில் இருக்கவங்க சப்போர்ட்டு, இதெல்லாம் இருக்குது. இவெல்லாம் யார் எனக்கு? தூக்கிட்டு பிளாக் பண்ணிக்கிட்டு போயிட்டே இருப்பேன் நான். இவ்வளோ தூரம் ஏன் ரிஸ்க் எடுத்து நான் சொல்கிறேன்னா, என்னோடய வீடியோ இல்லாமல் வேறு யார் வீடியோவிலையும் போய் இவங்க இதெல்லாம் செய்யக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன். பேட் கமாண்டு போடுறதுல என்ன கிடைக்கிது? என்னோடய வீடியோவுக்கு நீங்கள் வர வேண்டாம் அப்படின்னு தான் நான் கேட்டுக்கிறேன். இது ஒரு வீடியோவாக போட நான் என்னை வைக்கிறாங்க, நான் என்ன செய்கிறது? வீடியோ வந்து சமையல் வீடியோலாம் கேட்குறாங்க, போட்டோம்னா பார்க்கவே மாட்டேங்கிறாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வீடியோ கொடுக்குறேன் நான், ஆனால் பார்க்குறதே இல்லை, என்னன்னே தெரில. சீரியல் பண்ணுறவங்க, டான்ஸ் ஆடுறவங்க, இவங்கள தான் அதிகமாக பார்க்குறாங்க. எங்கள் மாதிரி கிராமத்தில் கஷ்டப்பட்டு போடுறவங்க வெளியே யாரும் பார்க்குறதே இல்லை. சில பேர் பார்க்குறவங்க, நம்ம உதவி பண்ணுறவங்க வந்தாலும் இந்த மாதிரி சில பேர் வந்து கெடுக்கிற மாதிரி பண்ணுறாங்க வீடியோவை. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இனிமேலுக்கு நீங்கள் எங்கள் வீடியோவுக்கு வர வேண்டாம். எனக்கு கிடைச்சிற லைவ் உறவுகளே போதும். அப்படி மீண்டும் புது உறவுகள் வர்றதா இருந்தால் நல்ல உறவுகளாக வாங்க. எங்கள் வீடியோவில் உள்ளவங்களே உங்கள் வரவேற்பாங்க, நானும் வரவேற்பேன். இந்த மாதிரி கமெண்ட் கொடுக்குறவங்களாம் எங்கள் வீடியோவுக்கு வர வேண்டாம். நான் இவ்வளோ தூரம் வீடியோ கொடுத்தும் வந்தாங்கன்னு வச்சுங்களேன், அப்புறம் நான் என்ன சொல்கிறது? அதை நீங்களே சொல்லுங்கள். பிடிச்ச லைக். நன்றிங்க.